அடுத்து மகர ராசி. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் முதல் 15 நாட்களுக்கு எதிலும் அவசரம், முன்கோபம், படபடப்பு போன்றவைகள் ஏற்படும். உங்களுடைய ராசியிலேயே இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் எதிலையும் அவசரப்படுத்துவார். தேவையற்ற சில காரியங்களில் உங்களை ஈடுபடுத்தி அவசரப்படுத்தி குழப்பங்களை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனால் அதே சமயத்தில் இரண்டாம் இடத்தில் சுபர்கள் வருகிற காரணத்தால் பொருள் வரவு மிக சிறப்பாகவே இருக்கும். உங்களுக்கு ஏதாவது தங்கம் அல்லது கடன் பத்திரத்தில் முதலீடு செய்பவர்கள் தாராளமாக முதலீடுகள் செய்யலாம். இது ஏதாவது பேங்க் டெபாசிட் பண்ணுறவங்களுக்கு இது ஒரு நல்ல காலகட்டமாக இருக்குது. ரெக்கரிங் டெபாசிட்டு இது மாதிரியான டெபாசிட்டுகளை முதலீடு செய்ய தாராளமாக முதலீடு செய்யலாம். தொழில் ரீதியாக சில பேருக்கு வந்து ஏதாவது கலப்படம், அதாவது அதிகப்படியான லாபத்துக்கு ஆசைப்பட்டு ஏதாவது கலப்பட பொருள்கள் விற்பது, அது குறுக்கு வழியில் இறங்குவது மாதிரி செயல்களில் ஈடுபட வேண்டாம். அரசு ஊழியர்களை பொறுத்த வரைக்கும் டேபிள் கடியில் வரக்கூடிய பணத்தை நம்பி யாரையாவது பேச்சு அதை நம்பினீங்கன்னா இந்த காலகட்டத்தில் ஏதாவது அரசாங்கத்தினால் தொல்லைகளோ பிரச்சனைகளோ வரக்கூடிய ஆபத்துகள் நிறைய இருக்கிறது. அதனால் அவர்கள் நேர்மையை கடைபிடிப்பது ரொம்ப நல்லது. மற்ற நிலைகளும் உங்களை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கும். உங்களுடைய தகப்பனாருடைய ஆரோக்கியத்தன்மை பாதிக்கப்படும். உயர் அதிகாரிகளிடம் கவனமாக பழகுவது நல்லது. மூன்றில் இருக்கக்கூடிய சனி இருக்கிறதால் அனைத்தையும் சமாளித்து வெற்றிகரமாக இருக்கக்கூடிய நல்ல மாதமாகவே இருக்கிறது. மிக்க நன்றி.